Welcome back viewers. நாம லாஸ்ட் டைம் நடந்த Tnpsc group டூல கேட்டிருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதராஸ் மாகாணத்தில் ஒத்துழையாமை இயக்க எதிர்ப்பு சங்கத்தை தொடங்கிய கட்சியை அடையாளம் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது மெட்ராஸ் மாகாணத்துல ஒத்துழையாமை இயக்கத்துக்கான ஒரு இயக்கம் இருக்குல்ல, அதுக்கு எதிர்ப்பு சங்கத்தை தொடங்கிய கட்சி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சுந்தரா கட்சி, ஆப்ஷன் பி நீதி கட்சி, ஆப்ஷன் சி கம்யூன் கட்சி கட்சி ஆப்ஷன் டி ல இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் பி ல இருக்கக்கூடிய நீதி கட்சி தான் இதுக்குரிய சரியான ஆன்சர். விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதராஸ் மாகாணத்தில் ஒத்துழையாமை இயக்கத்தை எதிர்த்து ஒரு சங்கத்தை நீதி கட்சி தொடங்கியிருக்கு. இது எப்ப தொடங்குச்சு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல நீதி கட்சி வந்து மதராஸ் மாகாணத்துல ஒரு முக்கிய அரசியல் சக்தியாக இருந்திருக்கு. இது இந்திய தேசிய காங்கிரஸ் ஒத்துழையாமை இயக்கத்தை ஆதரிச்ச போது நீதி கட்சி அதற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக சட்டமன்ற தேர்தல்களையும் காங்கிரஸ் புறக்கணித்த நிலையில நீதி கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சியும் அமைச்சிருக்கு. சோ மதராஸ் மாகாணத்தில் ஒத்துழையாமை இயக்க எதிர்ப்பு சங்கத்தை தொடங்கிய கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்குரிய சரியான பதில் ஆப்ஷன் பி இருக்கக்கூடிய நீதி கட்சி தான் அதுக்குரிய சரியான ஆன்சர். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, விளக்கம் எல்லாம் புரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் Tnpsc group டூல இருக்க நிறைய கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் நம்ம சால்வ் பண்ணிருக்கோம். So keep வாட்சிங் and thanks for வாட்சிங்.